ஆண்டவரை அறிகிற அறிவிலே வளர வேண்டும் என்றால் முதலாவது நமக்கு வேத தியானம் மிகவும் முக்கியம். அங்கே திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பால் என்று வாசிக்கிறோம். வேத வசனத்தின் மேலே நாம் தாகமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். வேத தியானம் எந்த ஒரு மனிதனுக்கு இருக்கிறதோ அந்த மனிதன் தான் தேவனை அறிகிற அறிவிலே வளர முடியும். வேதத்தை வாசிக்காமல், வேதத்தை தியானிக்காமல் எந்த ஒரு மனிதனும் ஆண்டவரை அறிகிற அறிவிலே வளர முடியாது. ஆகவே எப்படி ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு ஒரே நோக்கம், நாம் எப்போதும் அந்த உணவு அதுக்கு தேவைப்படும் போதெல்லாம் அது அழுது அதை பெற்றுக்கொள்வது போல, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு முக்கியமான காரியம் என்னவென்றால் வேத வசனம், வேத தியானம் நமக்கு ரொம்ப அவசியம். ஆனா இந்த நாளிலே நாம் வேத தியானத்தை மிகவும் குறைத்துக் கொள்கிறோம். வேத தியானம் என்று சொன்னால் ஏதோ கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒரு ஆள் படிச்சா போதும், அல்லது காலையில வெளியே எழுந்து செல்லும் போது அவசர அவசரமா ஒரு அதிகாரத்தை நாம் வாசித்து சென்றால் போதும், அதுதான் நம்முடைய வேத தியானம் என்று நினைக்கிறோம். வேதத்தை வாசிப்பதல்ல, வேதத்தை நாம் தியானிக்க வேண்டும். வேதத்தை யார் தியானிக்கிறார்களோ அவர்கள்தான் தேவனை அறிகிற அறிவிலே வளர முடியும். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தார்கள்? அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் என்று வாசிக்கிறோம். இந்த பெரோயா என்கிற பட்டணத்திற்கிற ஜனங்கள் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப வசனத்தை நாம் வேதத்தை தியானிக்கிறோம், அது மன வாஞ்சையாக அதை நாம் தியானிக்க வேண்டும், வாஞ்சையோடு தியானிக்க வேண்டும். அது ஒரு தாகத்தோடு தியானிக்க, ஏதோ ஒரு கடமைக்காக நாம் தியானிப்பதல்ல. அடிக்கடி சொல்வது போல இது ஒரு கடமை, தினந்தோறும் வேதத்தை வாசிக்க வேண்டும் என்பது கடமை என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அல்லது இது ஒரு கட்டாயம், இதை வாசிச்சாதான் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்திலையும் நாம் வாசிக்கக்கூடாது. இதை வாசிச்சாதான் நம்ம இன்னைக்கு வெளியே போகும்போது நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோடு மட்டுமல்ல, இந்த வசனத்தை வாஞ்சையோடு வாசிக்க வேண்டும். அவர்கள் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப வாசிக்கிறது மட்டும் இல்லை, வாசிக்கிறதும் தியானிக்கிறதும் மட்டும் இல்லை, அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிறைய பேர் இன்னைக்கு வாசிக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. வேதத்தை பல முறை வாசித்து முடித்தவர்கள் கூட இருக்கிறாங்க. அதை தாண்டி வேதத்தை தியானிக்கிறவர்கள் சிலர் எப்ப பார்த்தாலும் வேதத்தை தியானித்துக் கொண்டே இருப்பார்கள். நல்லா அவங்களுக்கு தெரியும், நல்ல பிரசங்கம் பண்ண தெரியும், அதனுடைய அர்த்தங்களை சொல்ல தெரியும், எல்லாம் தெரியும். ஆனா அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அதற்கு கீழ்ப்படுகிற அந்த அனுபவம் மிகவும் தேவை. வேத தியானம் என்று சொல்லும்போது இதெல்லாம் அதில் அடங்குகிறது. வேதத்தை வாசித்து தியானித்து அதை ஏற்றுக்கொள்ளுகிற, அதற்கு கீழ்ப்படுகிற அந்த அனுபவம் நமக்கு தேவை. அப்போதுதான் தேவனை அறிகிற அறிவை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதுவரைக்கும் தேவனை அறிகிற அறிவை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் மனோவாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று நான் தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் என்று வாசிக்கிறோம். அவர்கள் தினந்தோறும் வேத வசனங்களை என்ன செய்தார்கள்? ஆராய்ந்து பார்த்தார்கள். இந்த வேத புத்தகத்தை இதுவரைக்கும் யாரும் ஆராய்ந்து பார்த்து இவ்வளவுதான் அந்த பைபிள் அப்படின்னு சொல்லி யாரும் சொன்னதே இல்லை. அவ்வளவு எந்த ஒரு ஆராய்ச்சிக்கும் முடிவே இல்லாத அளவுக்கு இந்த வேதாகமத்திலே அநேக சத்தியங்கள், மகத்துவங்கள், ஞானங்கள், ஆழங்கள் அடங்கி இருக்கிறது. ஆகவே இந்த வேத வசனத்தை நாம் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வேத புத்தகத்தை வாசித்து தியானித்து ஆராய்ந்து பார்த்து அதை நாம் ஏற்றுக்கொண்டு நடக்கும்போது தேவனை அறிகிற அறிவு நமக்குள்ளே உண்டாகும். இன்னும் அங்கே அவர்களை குறித்து வாசிக்கும் பொழுது, அப்படி ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாயிருந்தார்கள். இப்ப வேத வசனத்தை நாம் வாசித்து அதை தியானிக்கும் போது நம்முடைய குணாதிசயங்கள் மாறும். அப்படி என்றால் தேவனை அறிகிற அறிவு நமக்குள்ளே உண்டாக உண்டாக நம்முடைய குணாதிசயங்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். நற்குணசாலிகளாய் அவர்கள் மாறினார்கள் என்று அங்கே வாசிக்கிறோம். ஆகவே நற்குணங்கள் நமக்குள்ளே எப்போது கடந்து வரும்? இந்த வேத வசனத்தை வாசித்து தியானித்து அதை ஆராய்ந்து பார்த்து அதை ஏற்றுக்கொள்ளும் போது நாம் ஒரு பக்கத்தில் தேவனை அறிந்து கொண்டிருப்போம், இன்னொரு பக்கத்தில் நம்முடைய வாழ்க்கையிலே குணாதிசயங்களிலே நாம் மாற்றம் அடைந்து கொண்டிருப்போம். நற்குணங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து கொண்டிருக்கும். ஆகவே தேவனை அறிகிற அறிவிலே மிகவும் முக்கியமான ஒன்று வேத தியானம். சங்கீதம் 1ஆம் சங்கீதத்திலே 2வது வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து
இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து, ஆண்டவருடைய வேதத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும்? பிரியமா இருக்க வேண்டும். நமக்கு ஏற்கனவே நான் வாசித்தது போல இந்த வேத வசனம் நமக்கு ஒரு நல்ல ஆகாரம். ஆகவே நல்ல ஆகாரமாகிய இந்த வேத வசனத்தின் மேலே நாம் பிரியமா இருக்க வேண்டும். நாம் மனிதர்களாகி நாம் எல்லாருமே தினந்தோறும் நாம் ஆகாரம் புசிக்கிறோம். இதுல நமக்கு பிடித்த ஆகாரம் இருக்கிறது. நமக்கு எல்லா ஆகாரம் பிடிக்கிறது இல்லை. சில உணவுகள் நமக்கு ரொம்ப பிடிக்கும், சில உணவுகள் நமக்கு பிடிக்காது, வெறுப்பா இருக்கும். அப்போ பிடிக்கிற ஒரு உணவு, ஒருவேளை சிலருக்கு நல்ல பிரியாணி பிடிக்கலாம், சிலருக்கு புரோட்டா பிடிக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பம் இருக்கிறது. அதே போல இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து, ஆண்டோட வேதத்துல அந்த பிரியம் நமக்கு இருக்கணும். எப்படி ஒரு நமக்கு பிடித்த ஒரு உணவை நம்ம ரொம்ப ஆவலா சாப்பிடுறது போல இந்த வேத புத்தகத்தின் மேல அவ்வளவு பிரியமா இருக்கணும். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்க வேண்டும்.
அப்படின்னா நம்முடைய சிந்தனையில் எப்போதும் வேத வசனங்கள், வேதத்தின் சத்தியங்கள் நிறைந்திருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனையில எப்போது என்ன நிறைந்திருக்கிறது நமக்கு தெரியும். நாம் எதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்? ஒவ்வொரு நேரம் நடக்கும்போது, ரோட்ல போகும்போது, வரும்போது எல்லாம் எதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்? அதிகமாக நம்முடைய சிந்தனையில என்ன இருக்கிறது? நம்முடைய சிந்தனையிலே அதிகமாக இருக்க வேண்டியது ஆண்டவருடைய வார்த்தைகள். அப்படி இருக்குமானால் ஆண்டவரை நாம் அதிகமாக அறிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்டவர்கள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு இந்த சங்கீதம் நன்றாக தெரியும். அதில் கீழே சொல்லப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்து அந்த வேதத்தை தியானிக்கிற மனுஷனுக்கு பலிக்கிறது. அது ஒரு தனி சப்ஜெக்ட். அதை நம்ம இப்ப தியானிக்க போகணும்னு சொன்னா அது ஒரு தனி பிரசங்கமாக மாறிவிடும். ஆகவே இதெல்லாம் நமக்கு தெரிந்த காரியங்கள். அந்த வேத தியானத்தை இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து செய்கிறவருடைய வாழ்க்கையிலே அவ்வளவு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார்.